Hi Kallikkaatu Kuyil friends, kasoori methi தயாரிப்பு. அதுவும் நம்ம கார்டனில் வளர்ந்த வெந்தயக்கீரைகள்ல இருந்துட்டு தான் இந்த கசூரி மேத்தி. அது என்ன கசூரி மேத்தி அப்படின்னா ட்ரையான வெந்தயக்கீரை இலைகள். ஆமாங்க, நல்ல காய வச்ச வெந்தயக்கீரை இலைகளை தான் கசூரி மேத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு சுவையூட்டி. கிரேவியெல்லாம் வைக்கிறப்ப இந்த கசூரி மேத்தி இலைகளை வந்துட்டு லைட்டாக தூவி விட்டு இறக்கணும் அப்படின்னா அந்த கிரேவியோடைய டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இந்த வெந்தயக்கீரைகளில் இருக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கலை தடுக்கும். ஃபைபர் ரிச், அதே சமயத்தில் கார்போஹைட்ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால இதயத்துக்கு ரொம்ப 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 நல்லது. சுகர் பேஷண்ட்டு இந்த கஸ்தூரி மேத்தி இலைகளை வந்துட்டு ஹாட் வாட்டரில் ஒரு பிஞ்ச் அல்லது அரை ஸ்பூன் போட்டு கூட மார்னிங் டைமில் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். சரி, எப்படி நம்ம கசூரி மேத்தி ரெடி பண்ணுறது? ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் ஒரு அரை அடி க்ரோ பேக் இருக்குது அப்படின்னா வெந்தயத்தை போட்டு வெந்தயக்கீரைகளை வளர்த்துக்கங்க. ஒரு பத்து நாளில் வெந்தயக்கீரை வந்து ஜம்முன்னு வளர்ந்து வந்துடும். அந்த வெந்தயக்கீரையை வேரோட பிடுங்கிட்டு அந்த இலைகளை மட்டும் தனியாக நம்ம எடுத்துக்கலாம். இல்லை முழுமையான நார்ச்சத்து கிடைக்கணும் அப்படின்னா வேரை கட் பண்ணி விட்டுட்டு அந்த வெந்தய கீரைகள் இருக்கு இல்லைங்களா, இலைகளோட அந்த மேல் தண்டோட நல்லா அந்த மண் இல்லாமல் கழுவி விட்டுட்டு நல்லா அந்த வெந்தயக்கீரையை வந்துட்டு உலர்த்தணும். இந்த பார்த்தீங்களா, வெந்தயக்கீரை வந்து அறுவடை பண்ணிட்டேன். இப்போ இதில் இருந்துட்டு வந்து வேரை கட் பண்ணிவிட்டு இலைகள் தனியாக அந்த மேல் தண்டு நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு அந்த இலைகளை மட்டும் கூட எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இலைகளை மட்டும் தனியாக ஆஞ்சு எடுத்து அதை அலசி நல்லா வந்து ஈரப்பதம் போகிற அளவுக்கு வந்து துண்டில் போட்டு காய வச்சுக்கோங்க. காட்டன் டவலில் போடும் பொழுது ஈரத்தை அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த ஈரம் முழுமையாக போன பிறகு நம்ம வந்துட்டு வெயிலில் காய வச்சு நல்லா உலர வச்சுக்கணும். சரியான முறையில் நம்ம எப்படி கசூரி மேத்தி ரெடி பண்ணுறது அப்படின்னா, ஃபுல் டே சன்லைட்டில் வைக்காமல் மார்னிங் டைமில் அல்லது ஈவினிங் டைமில் காலையில் ஆறு டு எட்டு இல்லை சாயந்தரம் அஞ்சு டு ஆறு உலர வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் உலர வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை ஆன பிறகு அதை நல்லா கையால் உடச்சி விட்டு ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கசூரி மேத்தி ரெடி. பிடிச்சிருக்கா இந்த வீடியோ? தொடர்ந்து கார்டனிங் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Subscribe bell button click பண்ணுங்க.